அன்னை பார்வதிக்கு தனக்கென ஒரு பிரத்யேக காவலன் தேவைப்பட்டான்.
தன் உடலின் சந்தனக் காப்பிலிருந்து ஒரு அழகிய பாலகனை உருவாக்கினாள். அதற்கு உயிர் கொடுத்து தன் மகனாக்கினாள்.
அவள் குழந்தையை உறுதியாக கட்டளையிட்டாள். நான் குளித்து முடிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்காதே.
சிவன் தியானம் முடித்து தனது இருப்பிடத்திற்கு திரும்பினார். ஆனால் சிறுவன் அவரை நுழைவாயிலில் தடுத்து நிறுத்தினான்.
சிவனையே தடுத்த சிறுவனின் பிடிவாதத்தால் தந்தையின் கோபம் எல்லை கடந்தது. அவரது கோபத்தில் சிவன் அந்த சிறுவனை தனது திரிசூலத்தால் தாக்குகிறார்.
பார்வதி வெளியே வந்து தன் மகன் துடிப்பதை பார்த்தாள். பிரபஞ்சமே அதிரும் அளவுக்கு சத்தமாக அழுதாள்.
தனது மகனை உயிர்ப்பிக்க வடக்கு நோக்கியிருந்த ஒரு யானையின் தலையை பொருத்தி சிவன் உயிரூட்டினார். மேலும் கணபதியை முதல் கடவுளாக அறிவித்து ஆசிர்வதித்தார்.